பன்னீர்செல்வம் பூ மார்க்கெட்டில் இருக்கிற சங்கத்து அசோசியேஷன் சங்கம். இதில் வந்து கிட்டத்தட்ட நானூறு பேர்த்துக்கு மேலே உறுப்பினராக இருக்கிறோம். அது போக வெளியே வியாபாரம் பண்ணுறவங்க, பூ கட்டுறவங்க எல்லாருமே எங்களோட சங்கத்தில் வந்து உறுப்பினராக இருக்காங்க. இப்போ வந்து எங்கள் market டில் வந்து நூற்றி நாற்பத்தி நாலு மேடை கடைகளும், இருபத்தி எட்டு ஸ்டால் கடைகளும், நாற்பத்தஞ்சு டெம்பரவரி ஷாப்பும் இருக்குது. ஒரு ஐநூறு அறநூறு வியாபாரிகளுக்கு மேலே வந்து வியாபாரம் பண்ணிகிட்ருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் வந்து இதை நம்பி market நம்பி பொழ பொழப்பு நடத்திட்டு இருக்காங்க. இங்கே வந்து செண்டுமல்லி, ஆரஞ்சு செண்டுமல்லி, மஞ்சள் செண்டுமல்லி, சாமந்தியில் வந்து ஒரு ஆறு வெரைட்டி, ரோஸில் வந்து ஒரு ஆறு வெரைட்டி, கனகாம்பரம், மல்லி, முல்லை, ஜாதி, துளசி, மருகு, மறிக்குழுந்து, தாமரை, அரளி, கோழிக்கொண்டை, சாதா ரோஸு, பன்னீர் ரோஸு, கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐம்பது அறுபது வகையான பூக்கள் வந்து கோயம்புத்தூர் பூ மார்க்கெட்டில் வந்து மொத்தமாகவும் சில்லறையாகவும் வியாபாரம் பண்ணிட்டுருக்காங்க. இங்கே வந்து கோயம்புத்தூர் சுற்றி அவுட்டரில் தொண்டாமுத்தூர், ஆலாந்துறை, பேரூர், இந்த எடுத்திங்கன்னா மதுக்கரை, குனியமுத்தூர், இப்படி எடுத்திங்கன்னா துடியலூர், பெருநாயக்கன்பாளையம், காரமடை, மேட்டுப்பாளையம், அப்படியே வந்தீங்கன்னா அன்னூர், புளியம்பட்டி, சத்தியமங்கலம், இந்தல பொள்ளாச்சி, பல்லடம், அவினாசி, திருப்பூர், நிலக்கோட்டை, திண்டுக்கல், மதுரை, இங்கே எடுத்திங்கன்னா சேலம், அரியானூர், பூசாரிப்பட்டி, தொப்பூர், தருமபுரி, ராயக்கோட்டை, ஒசூர், தேன்கனிக்கோட்டை, அந்தல எடுத்துட்டிங்கன்னா பாகலூர், கர்நாடகாவில், பெங்களூரு, மைசூர், இந்த ஊர்லெல்லாம் இருந்து வந்து கோயம்புத்தூர் பூ மார்க்கெட்டுக்கு வந்து சாமந்தி பூக்கள், செண்டுமல்லி பூக்கள், மற்ற எல்லா பூக்களும் வருது. மல்லிகைப்பூ எடுத்திங்கன்னா அதிகமாக வந்து சத்தியமங்கலத்துலேருந்து மல்லிகைப்பூ வருது. ஒரு நாளைக்கு வந்து சராசரியாக ஒரு இருபத்தஞ்சி டன் பூலாம் வந்துட்டுருக்கும். விசேஷ காலங்களில் வந்து சரஸ்வதி பூஜையில் வந்து மொத்தம் மூணு நாள் வந்து சரஸ்வதி பூஜையில் வந்து விசேஷ நாட்கள். அந்த விசேஷ நாள் மூணு நாளுக்கு வந்து ஒரு நாளைக்கு சராசரியாக நூறு டன் பூ வரும். தினசரி சில்லறை வியாபாரிகள், பொம்பளைங்க நம்ம இருக்க வந்து அவுட்டில் கோயம்புத்தூர் சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்க, அவுட்டில் இருக்கிறவங்கள வந்து வாங்கிட்டு போவாங்க. இது போக வந்து கேரளாவில் இருக்கிற அத்தனை மாவட்டங்களுக்குமே வந்து கோயம்புத்தூர்லேருந்து தினசரி ஒரு மூணு வண்டியிலேருந்து நாலு வண்டி வரைக்கும் இங்கேருந்து பூ போயிட்டு எக்ஸ்போர்ட் ஆகிட்டுருக்கு. அது போக வந்து சவுதி அரேபியாவில் வந்து வாரத்துக்கு ஏழு நாளும் போயிட்டுருக்கு. முதல்ல வந்து மூணு நாள் நாலு நாள் போயிட்டு இருந்துச்சு, இப்போ ஏழு நாளும் போகுது. அது போக அமெரிக்காவுக்கு போகுது, ஜெர்மனுக்கு போகுது. இந்த பூ கட்டுறவங்களை பொறுத்தவரை ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து டெம்பரவரியாக, அதாவது பெண்கள் வந்து அவங்க கை செலவுக்கு கட்டுற மாதிரி இந்த சுற்றி பூமாரி சுற்றி இருக்கிற வீடுகளில் வந்து ஒரு ஆயிரம், ஒரு கிட்டத்தட்ட பணம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் வீடுகள் இருக்கும். அவங்க வந்து அவங்க வீட்டில் சமையல்லாம் பண்ணி முடிச்சு போட்டு, குழந்தைகள்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு போட்டு, வீட்டுக்காரெல்லாம் அனுப்பிச்சிட்டு போட்டு, மிச்சம் இருக்கிற நேரத்தில் ஒரு மூணு மணி வரைக்கும் கட்டுவாங்க. அதில் ஒரு நாளைக்கு அவங்களுக்கு வந்து சராசரியாக ஒரு நூற்றம்பது ரூபாயிலேருந்து இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் கிடைக்கும். அது வந்து அவங்க கை செலவுக்கு எக்ஸ்ட்ரா செலவுக்கு வச்சுக்கிறாங்க. அதனால் அவங்கள வந்து பொருளாதார ரீதியாக வந்து அவங்களுக்கு ஒரு பக்கப்பலம். ரெண்டாவது, இதையவே தொழிலாக பண்ணுறாங்க. பூ market காலைல எட்டு மணிக்கு வந்துடுவாங்க. எட்டு மணிக்கு வந்து நைட்டு ஏழு மணி எட்டு மணி வரைக்கும் கட்டுவாங்க. இவங்களுக்கு சராசரியாக ஒரு நாளைக்கு வந்து ஒரு நானூறுரூவாயிலேருந்து ஐநூறுரூவா வரைக்கும் கிடைக்கும். ஐநூறுரூவாங்கிறது ஒரு பெரிய விஷயந்தான். ஒரு மாதமான ஒரு பாஞ்சாயிரம் ரூபா கிடச்சிது. அது அவங்க வந்து அது அவங்க குடும்பத்துக்கு ஒரு சப்போர்ட் செலவு, ஒரு கை செலவுக்கு வச்சுக்கிறாங்க. அதனால் வந்து பொருளாதார ரீதியாக வந்து பெண்களுக்கும் இது ஓரளவுக்கு ஒரு பலமாக தான் இருக்குது.
நான் ஒரு கிட்ட கிட்ட நான் ஒரு பத்து வயசு இருக்கும் போதே எங்கள் அம்மா ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு வருவாங்க. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லீவ் விட்டா அப்போ இருந்தே வரோம். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு இருபது வருஷம் ஆயிடுச்சு. வருமானம்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு ஒம்பது மணிக்கு வருவோம். வேலையை பொறுத்து தான் வருமானம். ஒரு அஞ்சு மணி வரைக்கும் இருந்தால் ஒரு நானூறுரூவா ஐநூறுரூவா சம்பாதிக்கலாம். இல்லை மத்தியானம் முடிஞ்சிச்சுன்னா ஒரு இரநூறுவா சம்பாதிக்கலாம். ஒரு ஐநூறு முழம் வேலை இருந்தால் ஒரு ஐநூறு முழம் கட்டலாம். வேலை கம்மியாக இருந்தால் ஒரு முந்நூறு முழம் கட்டலாம்.
நாங்கள் பிறந்து வளர்ந்ததெல்லாம் இங்கே தான். விவரம் தெரிஞ்சப்ப இருந்து எங்கள் வீட்டிலேருந்து பூ கட்டிகிட்டு இருக்கிறோங்க. இப்போ இந்த முப்பது வருஷமாக market டுக்கு வரோம். எங்களுக்கு நாங்கள் கட்டுற கூலி தான் ஒரு ம முழத்துக்கு. நான் வரும்போது பதினஞ்சு ரூபா இருந்தது நூறு முழத்துக்கு. இப்போ நூறுரூவா தர்றாங்க. நான் கட்டுவோம், ஒரு முந்நூறு முழம் கட்டுவோம்.
நான் ஒரு இருபது வருஷமாக கட்டிடுறேன் கட்டுறேன். போத்தனூர்லேருந்து வந்து வந்து பூ கட்டிட்டு போயிடுவேன். மூணு பசங்க எனக்கு. எவனும் என்னை பார்த்துக்கறதில்ல, யாரும் பார்த்துக்கறதில்ல. பாரு, பூ கட்டி முடியாமல் வந்து தான் பூ கட்டிட்டு இந்த மகராஜர் எம்பிஎம் கடையில் தான் பூ கட்டி பொழைக்கிறேன் சாமி. வேறு வேலை போய் செய்ய முடியாது பாட்டியால். வேறு பக்கம் கட்டட வேலை, இந்த கூலி வேலை, இந்த வீடு பெருக்கிறது, துடைக்கிறது, அதெல்லாம் நம்மளுக்கு ஆகாது. வேலைக்கு கிளம்புறதெல்லாம். இது வந்தால் பூ எடுத்துக்கிட்டு நூலை வச்சு கட்டலாம், போகலாம்.
நான் இங்கே வந்து பூ கட்ட தொடங்கி ஒரு பத்து இருபது வருஷம் ஆச்சு. அதுக்கு முன்னாடி வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தேன், பூ வியாபாரம், காந்திபுரம். இப்போ பூ கட்ட வந்து ஒரு பத்து இருபது வருஷமாச்சு. இதே தான் வேலை. காலையில் ஒம்பது மணிக்கு வரும், எட்டு மணி எட்டரைக்கெல்லாம் வந்துடுவோம். சாயந்தரம் ஒரு அஞ்சு மணி அஞ்சு எவ்வளோ நேரம் வேலை இருக்கோ அந்த அளவுக்கு செய்வோம். நான் ஒரு நானூறுரூவாய்க்கு கட்டுவேன், நானூறுரூவாய்க்கு கட்டுவேன். மத்தியானம் மட்டும் இருந்தால் ஒரு இரநூறுவாய்க்கு கட்டுவேன். சாயந்தரம் மட்டும் இருந்தால் ஒரு நானூறுரூவாய்க்கு கட்டுவேன்.
நான் எட்டு வருஷமாக வேலை பார்க்குறேன். எல்லா பூவும் கட் மாலை சுற்றுவேன், வேணி சுற்றுவேன், பூ கட்டுவேன், மல்லிகைப்பூ கட்டுவேன், முல்லைப்பூ கட்டுவேன், ஜாதி பூ கட்டுவேன். நான் காலையில் பத்து மணிக்கு தான் வருவேன். சாயங்காலம் நாலு அஞ்சு மணி ஆகும். வருமானம் பத்தாது, இருந்தாலும் என்ன பண்ணுறது? ம்.
முதல்ல வந்து பூ கட்டுறவங்களோட தேவைகள் வந்து அதிகமாக இருந்துச்சு. இப்போ வந்து கொஞ்சம் பார்சலில் வெளியூர் போகிற பார்சல் வந்து குறைவாயிடுச்சு. குறைவானால வந்து கொஞ்சம் தேவைகள் குறைவாக தான் இருக்குது. இருந்தாலும் இருக்கிற ஆட்கள் வந்து அப்படியே தான் இருக்காங்க. அவங்க ஒன்றும் குறையில. மேற்கொண்டு ஆட்கள் வர்றாங்க. ஏதாவது லோக்கலில் கோயில் விசேஷம் அதுகளுக்கெல்லாம் வந்து இப்போ கட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. தலைக்கு வைக்கிற மல்லிகைப்பூ முல்லைப்பூ கட்டுறது, கனகாமரம் கட்டுறதுக்கும் இந்த கதம்பம் சாமிக்கு வைக்கிற கதம்பம் கோர்வை க கட்டுறதுக்கு வந்து வித்தியாசம் இருக்குது. எப்படின்னா ஒரு கிலோ மல்லிகைப்பூ வந்து கட்டுறதுக்கு வந்து சராசரியாக ஒரு மணி நேரம் ஆகுதுன்னு வைங்க. அந்த ஒரு மணி நேரத்துக்கு கூலி வந்து நூறுரூவா. அதே வந்து அந்த ஒரு மணி நேரத்துக்கு வந்து இந்த அரளி செவந்தியில் வச்சு கதம்பம் கட்டினாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு வந்து ஒரு நானூறு முழம் கட்டிடலாம். ஒரு முழத்துக்கு வந்து ஐம்பது பைசா, அப்போ இரநூறு ஆகி போயிடும். அதாவது பூ சிறுசாக இருக்கும், இது பெருசாக இருக்கும். இது கட்டும்போது வந்து பூ அடர்த்தியாக வரும்போது, மல்லிகைப்பூ வரும்போது கொஞ்சம் கிலோ வந்து கம்மியாகும். பட் இது கட்டும்போது ஜாஸ்தியாகும். அப்போ முழம் வந்து உங்களுக்கு பெருசாகும், பூ பெருசாக இருக்குன்னா பூ பெருசாகும். அதனால் வந்து மேக்ஸிமம் வரும்போது இதில் வந்து ஜாஸ்தி வரும், அதில் கம்மியாக வரும்.